எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 41 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான topic, once upon a time. ஒரு காலத்தில் நாம் சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாடி சுதந்திரமாக இருந்தோம். உண்மையாக இல்லைங்களா? அப்போ வந்து மணி மைண்டட் பீப்புளாக இல்லை, ஒரு நார்மலாக வந்து அன்பு செலுத்தினாங்க, விளையாடினாங்க, போட்டி பொறாமை எதுவுமே இல்லாமல் ஒரு காலத்தில் இருந்தது. Once upon a time. இப்போ அப்படியா இருக்குது? ஓடிக்கிட்டே இருக்காங்க. ரேஸ் ரேஸ் மாதிரி இருக்குது. கார் ரேஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் லைஃப் ஓடிக்கிட்டே இருக்குது. விவேக் வந்து சொல்லுவாப்புல, ஆக்டர் விவேக், காமெடி விவேக், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஓடினேன் ஓடினேன் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறேன்னு ஒரு காமெடி டைலாக் சொல்லுவாங்க. அதெல்லாம் சிந்திச்சு பாருங்கள். Once upon a time, ஒரு காலத்தில் நிம்மதியாக இருந்தோம். அதாவது கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னி எல்லார் கூடயும் பழகி விளையாடி சிறு வயதில் ஹாப்பியாக இருந்தோம். எல்லோரும் பாட புஸ்தகத்தில் ஒன்று தெரியலனாலும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்போம். கூட்டாஞ்சோறு ஆக்கி எல்லாம் ஒத்துமையாக இருந்தோம். இப்போ அப்படியா இருக்குது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு விஷயமும் கார் ரேஸ் மாரி ஓடிக்கிட்டே இருக்குது. காலங்கள் ஓடிட்டுருக்கு, time ஓடிட்டுருக்கு, நேரம் ஓடிட்டுருக்கு. நாம் அந்த வட்டத்தில் தான் இருக்கிறோம். விலைவாசியும் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு, அதிகமாகிட்டுருக்கு. உண்மையாக இல்லைங்களா? ஒரு காலத்தில் எல்லாமே கம்மியாக இருந்தது, அந்த இடத்துல நிம்மதியாக இருந்தோம். இப்போ அதிகமாகிட்டுருக்கு, டபுளாக ஓடணும். சிங்கிளாக ஓடுறவங்க டபுளாக ஓடுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் சேமிப்புன்றது முக்கியம். ஒரு காலத்தில் எதுவுமே தேவையில்லை அப்படின்ட்டு நம்ம ஜாலியாக வாழ்ந்துட்டு இருந்தோம். எவ்வளோ பெரிய குடும்பம், எவ்வளோ பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும் ஒரு ஃபேமிலியில் 12 பேர் இருந்தாங்க. 12 பேர் நல்லா வாழ்ந்தாங்க. உண்மையாக இல்லைங்களா? இப்போ ஒரு ஃபேமிலியில் 4 பேர், இப்போ ஒரு ஃபேமிலியில் 2 பேர் அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த 2 பேர் 4 பேர் ஃபேமிலியை வச்சுக்கிட்டே வாழ முடியல. சண்டை சச்சரவு போட்டி பொறாமை இன்பம் துன்பம் எல்லாம் வந்து வந்து போயிட்டுருக்கு. நிம்மதி இல்லை. ஒரு காலத்தில் நிம்மதியாக வாழ்ந்தோம், பணத்தை எதுவும் எதிர்பார்க்கல. பந்தம் பாசம் அன்பு நோக்கம் இதை பண்ணி ஓடிட்டு இருந்தோம். இப்போ யாருக்கு என்ன பிரச்சனை வந்தால் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவோம். அப்படி தான் இருக்குது.
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? அப்பா மூவி பார்த்துருக்கீங்களா? அதில் சொல்லுவாங்க, சமுத்திரகனின்றவங்க சொல்லுவாங்க ஆக்டர். ஒரே ஒரு விஷயந்தான் இந்த மூணு குழந்தைங்களுக்கு சொல்லி தருவாங்க. இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகணுன்னு ஒரு அப்பா வளர்ப்பார். இன்னொருத்தர் அன்பாக நேசிக்கணும், எல்லார் கூடயும் பழகணும், அவங்களுக்கு ஒன்றுனா நீ வந்து நிற்கணும், நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரி அவங்களையும் பார்த்துக்கணும் அப்படின்னு அவங்க இன்னொரு அப்பா சொல்லிக் கொடுப்பார். இன்னொரு அப்பா என்ன தெரியுமா சொல்லிக் கொடுப்பார்? நீ மட்டும் படிக்கணும், நீ மட்டும் பதவியில் இருக்கணும், யார் பேச்சும் கேட்காதடா அப்படின்னு சொல்லுவார். எப்படி மூணு விதமாக இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு போயிடணும்ப்பா அப்படின்னு சொல்லி வாழ்கிறதுக்கு ஒரு பர்சன், ஒரு ஃபாதர் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னொரு ஃபாதர் எல்லார்ட்டையும் அன்பாரு, நம்ம வீட்டு ஆளுங்க மாதிரி பழகு, இயற்கையை நேசி, நீனே போ, நீனே வா, நீனே அடிபட்டு எந்திரிச்சு நில்லு, நீனே தான் எல்லாத்தையும் பார்க்கணுன்ட்டு இன்னொரு அப்பா சொல்லிக் கொடுப்பார். இன்னொரு அப்பா நீ படிக்கணும்ப்பா, நீ படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், படிப்பு மட்டும்தான் உனக்கு, உன் படிப்பில் நீ வந்து பதவி ஆகிட்டு போயிட்டே இருக்கணும், இன்னும் மேலே மேலே படிக்கணும், பதவியில் இருந்துகிட்டே இருக்கணும், இந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பார் அவர். அந்த மாதிரி ஒரு பர்சன் ஃபாதர் அவர். இது வந்து மூவி, ஜஸ்ட்டு அப்பான்ற ஒரு மூவி, சமுத்திரகனி ஆக்டர் அவர் வந்து சொல்லுவார். அதாவது அவர் நல்ல விதமாக அவருடைய பையனுக்கு சொல்லுவார். இன்னும் ரெண்டு ஆக்டர் பேர் இருப்பாங்க, அவங்க வந்து அவங்க ஃபாதர் ஆக்டிங்கில் இந்த மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ மூணு விதமாக இருக்குது. இன்னிய காலகட்டத்தில் இப்போ இருக்க நிலமையில இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகணுன்னு தான் பல பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். லாஸ்ட் video வில் போட்டிருப்பேன், சரிங்களா? எப்பயுமே சரி, சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு எல்லாமே கை கொடுக்கும். ஒரு மனுஷன் படிச்சுட்டா போதுமா, பதவியில் இருந்துட்டால் போதுமா? அவன் மனிதர்கள்ட்ட எப்படி பழகுறான், எப்படி நடந்துக்கிறான், அவன் நல்லவனா கெட்டவனா, எப்படி ரியாக்ட் பண்ணுறான், இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கணும் பேரண்ட்ஸ். அனுபவ படிப்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஒரு படிச்சுட்டா மட்டும் தெரியுமா? நாலு பேர்கிட்ட பழக விட்டாதாங்க நல்லது எது கெட்டது எது, யார் பொறாம பிடிக்கிறாங்க, யார் கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ண முடியும். எதுவுமே தெரியாத இருந்தால் என்ன பண்ண முடியும்? Once upon a time ஒரு காலத்தில் சூப்பராக வாழ்ந்தாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் அப்படி இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஓல்ட் is gold, ரொம்ப பழமையான விஷயத்தெல்லாம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. அது அப்பப்போ கொஞ்சம் நாம் கண்முன்னே வந்து வந்து போகணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக இருப்போம். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம முன்னோர்கள், நம்ம அம்மா அப்பா வாழ்ந்து, நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வாழ்ந்து தான் போயிருக்காங்க. அவங்களே நமக்கு ரோல் மாடல் தான். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதில் பாதி கூட நம்ம கிடையாது. நம்மளோட ஜென்ரேஷனு நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நம்மளோட ஜென்ரேஷனுக்கு வரும். ஸோ நேர் பாதையில் போங்க, நேர் வழியில் இருங்க. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about yourself. Once upon a time, ஒரு காலத்தில் அந்த நிகழ்வுகள்லாம் நினச்சி பாருங்கள். சில உணர்வுகள், அன்பு, இதுக்கெல்லாம் வந்து நம்ம மதிப்பு கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் நேர் வழியில் நேர் பாதையில் போங்க. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாது. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். See later. உங்கள் சுகன்யா.